அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait வரும் பயணிகளை எச்சரித்த the Director General of Civil Aviation, visit visa, tourist visa, work விசாவில் வரும் வெளிநாட்டவர்கள் அலர்ட்டாயிருங்க. மிக முக்கியமான தகவல் வெளியாகியுள்ளது. அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து பதினோரு லட்சம் கன்னி வெடிகளை அகற்றிய kuwait ராணுவம், kuwait டிஃபென்ஸ் மினிஸ்டரின் முக்கிய உரை. அடுத்து சிவில் ஐடி மற்றும் kuwait மொபைல் ஐடி தொடர்பான ஒரு மிக முக்கியமான தகவல். அடுத்து ஐநூறு இண்டிகோ விமானங்கள் ரத்து, பயணிகள் போராட்டம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். kuwait நாட்டில் பிரவுன் சுகருக்கு எதிரான சட்டங்கள் மிக கடுமையானதாக ஆக்கப்பட்டுள்ளது. வருகின்ற டிசம்பர் பதினைந்தாம் தேதி முதல் அதிரடியான சட்டங்கள் kuwait தடை செய்த பொருட்களை வைத்திருப்பவர்கள் மீது பாயும் என kuwait மன்னர் Sheikh Mishal Al Ahmad Al Jaber Sabah அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். அதுபோல kuwait நுழையும் பயணிகளையும் குவைத்தின் டிஜிசிஏ எச்சரித்துள்ளது. அதாவது kuwait தடை செய்த மாத்திரைகள், தூக்க மாத்திரைகள், மன ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்தும் மருந்துகள் இவை அனைத்துமே kuwait அரசு தடை செய்துள்ளது. அதனால visit visa, tourist visa, work visa, family visa இப்படி எந்த விசாவில் நீங்கள் kuwait நுழைந்தாலும் kuwait தடை விதித்த மாத்திரைகளை கொண்டு வராதீங்க. அதுபோல சுகருக்கான டேப்லெட், பிபி டேப்லெட் இப்படி உங்களுக்கு தேவையான மாத்திரைகளை மருத்துவரின் பரிந்துரையுடன் ப்ராப்பரான ரிசிப்டுடன் குவைத்திற்கு கொண்டு வரலாம். ஆனால் kuwait தடை செய்யப்பட்ட பொருட்களை மட்டும் கொண்டு வராதீங்க. அதுபோல முகம் தெரியாத நபர்கள் கொடுக்கும் பார்சலையும் கொண்டு வராதீங்க. ஏன்னா kuwait ஏர்போர்ட்ல பிடிபட்டா அவங்க கொடுத்தான் இவங்க கொடுத்தான் சொன்னா அவங்கள வந்து விட மாட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையை நீங்க தான் ஃபேஸ் பண்றதா இருக்கும். அதனால kuwait வரும் பயணிகள் லக்கேஜுகளை கொண்டு வரும்போது அதிக எச்சரிக்கையாக இருங்க. விழிப்புணர்வுக்காக இந்த மிக முக்கியமான தகவலை லாசிம் கட்டாயமாக உங்க நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், இண்டிகோ ஏர்லைன்ஸிடம் போதிய விமானிகள் இல்லாத காரணத்தினாலும் விமானிகளின் பணி நேர வரம்பு விதிகளை பின்பற்ற முடியாத காரணத்தினாலும் சுமார் ஐநூறு இண்டிகோ ஏர்லைன்ஸ் உள்ளூர் மற்றும் வெளிநாடுகளின் அனைத்து விமானங்களையும் இண்டிகோ ஏர்லைன்ஸ் ரத்து செய்துள்ளது. இதனால் Kuwait, Saudi Arabia, United Arab Emirates மற்றும் யூரோப் நாடுகளுக்கு செல்லவிருந்த ஆயிரக்கணக்கான பயணிகள் அவதிக்குள்ளாகியுள்ளார்கள். கோவா, சென்னை, மும்பை போன்ற ஏர்போர்ட்டில் பயணிகள் போராட்டத்திலும் ஈடுபட்டுள்ளார்கள். இப்போ இந்த வீடியோ பாருங்க. அடுத்த தகவல், சதாம் ஹுசேன் தலைமையிலான ஈராக் மிலிட்டரி ஆகஸ்ட் இரண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு kuwait மீது தாக்குதல் நடத்தி குவைத்தை தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தது. அதன் பிறகு அமெரிக்கா இந்த பிரச்சனையில் தலையிட்டு கிட்டத்தட்ட ஏழு மாதங்களுக்கு பிறகு, அதாவது பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு ஈராக்கின் பிடியிலிருந்து குவைத்தை விடுவித்தது. இந்த இடைப்பட்ட ஏழு மாதத்தில் பல குவைத்திகள் தனது நாட்டிற்காக உயிர் தியாகம் செய்ததெல்லாம் kuwait வரலாற்றில் பதிவாகியுள்ளது. குவைத்தை ஈராக் ஆக்கிரமித்த அந்த ஏழு மாதத்தில் kuwait சுற்றியுள்ள பாலைவனத்தில் ஈராக் ராணுவம் லட்சக்கணக்கான கன்னி வெடிகளை பாலைவன பூமிக்குள் அடியில் வைத்து சென்றது. இதுவரை சுமார் பதினோரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஆறு கன்னி வெடிகளை kuwait ராணுவம் கண்டுபிடித்து அகற்றியுள்ளதாக ஜினீவாவில் நடைபெற்ற மீட்டிங்கின் போது kuwait நாட்டின் minister of defence minister colonel Munawar Al Hussain Al Otaibi அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதுபோல குவைத்தின் பாலைவன பகுதிகளை வேலை செய்யும் நம்ம ஆளுங்க kuwait ராணுவத்தால் பாலைவன பகுதியில் வைக்கப்பட்டிருக்கும் எச்சரிக்கை பலகைகளை தாண்டி செல்லாதீங்க, அதிக எச்சரிக்கையாக இருங்க. அடுத்து குவைத்திலிருந்து லீவுக்கு ஊருக்கு போயிட்டு ரிட்டர்ன் kuwait வரும் பயணிகளுக்கான ஒரு மிக முக்கிய தகவல். நேற்று நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து சென்னை ஏர்போர்ட்லேருந்து கால் பண்ணாரு. அதாவது அவரோட ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா ஈவினிங் நாலு மணிக்கு Chennai to Colombo, Colombo to Kuwait, Sri Lankan Airlines flight. அவர் குவைத்திலேருந்து வரும்போது அவருடைய ஸ்பான்சர் சிவில் ஐடியை வந்து பிடிங்கி வச்சுக்கிட்டார், கொடுக்கல. kuwait மொபைல் ஐடியை வச்சு தான் அவர் வந்து ஊருக்கு வந்திருக்காரு. இப்போ ரிட்டர்ன் kuwait செல்ல சென்னை ஏர்போர்ட்டுக்கு போன பிறகு ஃபோனை காணோம், தொலைச்சிட்டாரு. இப்போ இதனாலே ஃப்ளைட் ஏற முடியாமல் ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்துட்டாரு. அதனால kuwait செல்ல ஏர்போர்ட்டுக்கு போகும் நம்ம ஆளுங்க passport, flight ticket, civil I D அல்லது மொபைல் ஐடி இவை எல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிட்டு ஏர்போர்ட்டுக்கு போங்க. ஒன்று ஒரிஜினல் சிவில் ஐடி உங்க கையில் இருக்கணும், அல்லது kuwait மொபைல் ஐடி அப்ளிகேஷன் உங்க ஃபோனில் இருக்கணும். இது இருந்தால் மட்டுமே உங்களால் வந்து விமானம் ஏற அனுமதிப்பார்கள். அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக் கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. அதுபோல சவுதி விசா ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait பதினஞ்சாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை நாற்பத்தஞ்சு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait பதினாறாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி ஐம்பத்தஞ்சு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait பதிமூணாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் அறுபத்தஞ்சு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait பதினெட்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை அறுபத்தி நாலு kuwait தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு kuwait பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மும்பை முப்பத்தி மூணு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait ஐம்பத்தி ஆறு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு ஐம்பத்தி மூணு kuwait தினாருக்கு கல்ஃப் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி தொண்ணூற்றி இரண்டு ரூபாய் அறுபத்தி ஒன்பது பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபாய் உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை நாற்பத்தோரு தினார் அறுநூத்தி தொண்ணூற்றி ஏழு பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தெட்டு தினார் இரநூத்தி முப்பத்தாறு பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.